ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அந்த ஆரி ஒர்க் வந்து இப்போ ரன்னிங்கில் இருக்குது. இந்த ப்ளவுஸு இங்கே பாருங்கள், இதெல்லாம் ஆரி ஒர்க்கு போயிட்டுருக்கு. இந்த ஒர்க் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்கா பாருங்கள். கையிலையும் வந்து ஸ்டிச்சிங் போயிட்டுருக்கு, ஒட்டுற ஒர்க்கும் போயிட்டுருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த பாருங்கள் டிசைனு. இது பாருங்கள், மெட்டீரியல் வந்து இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்குள்ளே இந்த இருக்குது, இதில் உள்ள மெட்டீரியல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த மணி, பெரிய மணி, சின்ன மணி, இந்த மெட்டீரியலும் இதுவும் வச்சுருந்தா இப்போ இந்த ப்ளவுஸ் ஆரி ஒர்க்கு போயிட்டுருக்கு. கை வேலை தான் வந்து எல்லாம் கவனமாக போயிட்டுருக்கு. பாருங்கள், ஒர்க்கு வந்து ஒன்று ஒன்றா நம்ம தான் பார்த்து பொறுமையாக செய்யணும். பாருங்கள், அழகாக கையில் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு. அலுப்பு பார்க்காம நம்ம ட்ரை பண்ணுனா தான் நம்ம வந்து போட முடியும் அழகு. நம்மளே வந்து ட்ரை பண்ணணும், பொறுமையாக அதை தைக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக பொறுமையாக தைச்சாதான் நம்ம ஆரி ஒர்க் வந்து நிறையா வந்து ஃபினிஷ் பண்ணி போட முடியும். கடையில் 5000 10,000 கொடுத்து நம்ம செய்கிறத விட இங்கே பாருங்கள், ஒர்க்கு பாருங்கள், அழகாக இருக்கா? ஹேண்ட் ஒர்க்கு தான் இவ்வளோதும், மிஷின் ஒர்க்கெல்லாம் இல்லை. இது வந்து ஒட்டி இருக்காங்க. இந்த மணி வந்து ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, அதாவது கம் வச்சு செட் பண்ணி ஒட்டுறாங்க. கம் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் ஒர்க்கு இந்த மணியை வந்து தைக்கிறாங்க. இதில் ஒர்க் வந்து அதிகம் இருக்குது. ஒர்க்குன்னு வந்து நம்ம வந்து பண்ணணும்னா அழகாக போடலாம். வந்து எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து ஆரி ஒர்க் வந்து கடையில் தான் வாங்கணும்னுலாம் இல்லை. பாருங்கள்,
ஆனு வாயத்தை பயன்படுத்தி அம்மாச்சி ஒரு அந்த அம்மாச்சை பயன்படுத்தி ஆறு
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஆரி ஒர்க் வந்து ட்ரை பண்ணுங்கள்.
அவங்க வாயை பாருமா.
ஒரு ஒரு பொருளும் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கி கஷ்டப்பட்டு நம்ம செஞ்சால் தான் ஆரி ஒர்க்கு நம்ம ஃபினிஷ் பண்ண முடியும். குட்டியோண்டு ஊசி வச்சு செய்கிறாங்க. இதை கட் பண்ணுறேன். அம்மா தைக்கிறத வீடியோ எடுக்கிறோம், செல்லில் விழுந்துடாதீங்க.
ரொம்ப நுணுக்கமான வேலை இதெல்லாம். பார்த்து பார்த்து நீங்கள் செஞ்சு கற்றுக்கணும். ஆரி ஒர்க்கு போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? அந்த ப்ளவுஸு இது வந்து கஸ்டமர் ப்ளவுஸு. அதே மாதிரி அந்த ப்ளவுஸ் எடுத்து காட்டுறேன். அதை கொஞ்சம் காட்டாய் கையை வச்சுக்க, அதை நான் வீடியோ எடுத்துக்கிறேன். இது பரவாயில்ல.
ஆன் பண்ணிட்டியா?
நம்ம வாவ், ஆரி ஒர்க்குங்கிறது ரொம்ப நுணுக்கமான வேலை. பார்த்து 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 செய்யணும்.
Hand work.
அதான் கஷ்டமான வேலை. ஹேண்ட் ஒர்க்கு கம்மு செய்யலாம், ஹேண்ட்லிங். ம் ம் சூப்பர் சூப்பர். ம் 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 ஆம் ம் ஓகே ஸ்டூடெண்ட்ஸ். ம் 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 இந்த ஒர்க்கை பாருங்கள். ஆ காட்டுங்க. அதான் ஃபினிஷ் ஆகிடுச்சா அது?
இந்த ஒன்று.
ம், இன்னும் ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த ஒன்றுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்க. 10 செகண்ட் கூட ஆகுது. ஒரே ஒரு பூ ரெடி பண்ண. காலியா? ம், அமைச்சிட்டு வேண்டாங்க. ஒன்று ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? இன்னும் இருக்குது.
பீட்ஸ் ஹோல்ஸ் சின்னதாக போகும்.
ஓகே. ஆ ஆ ஒன்று பண்ணிட்டு அடுத்தது நம்ம வந்து இன்னொன்று காட்டலாம்.
இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்மா. மணி 11 ஆக போகுதுமா.
இந்த போயிட்டு வந்துடுறோம். ம், பாருங்கள் எத்தனை ஒர்க்கை வச்சு என்ன அழகாக மெட்டீரியல் வச்சு எப்படி அழகாக செய்கிறாங்க பாருங்கள். அப்படியே அப்படியே சுற்றுங்க இந்த செஞ்சுருக்க இடத்துல ப்ளவுஸை. வாவ், சூப்பராக, அருமை அருமை அருமை. Thank you students. இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறோம்.